அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பி காம் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவரது புதல்வர் ஒவ்வொரு வீரர் ராஜ கண்ணப்பன் அவரது புதல்வர் டாக்டர் பூவாக ராஜ கண்ணப்பன் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த பந்தயத்தை கொடியேற்றி எம்காம் எல்எல்பி அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். அண்ணே வேண்டாம், கொஞ்சம் ஒதுக்குங்க அண்ணா. பரவாயில்ல, தண்ணி பழுதா போச்சாங்க.
வண்டி வண்டி இப்ப கையில ஒரு பையன் வச்சிருக்கான்டா.
இதுல ஒரு கொடி அவருங்க பாலடா.
என்ன ஒரு கொடி அவுத்துருவாப்பா.
போனேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டேன் இருக்கு. ஒன்று பைக் வந்து தம்பி வேன் போடும். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டேன் பத்து வேண்டிய வேன் போடுமே. முதலாவது அண்ணே வேன் போடுமே. தம்பி பைக் முன்னாடி வந்துருங்க. முதலாவது தேனி மாவட்டம் கம்பம் சுதேஷ்குமார் ஆர்மி கூடலூர் சரவணன்.
இதில் நிப்பாட்டிக்கோங்க.
இரண்டாவது தேனி மாவட்டம் வேன் மிகப்படும் போய் போடுங்க தம்பி பைக் வந்துருங்க. இரண்டாவது அனுபவித்த மாதிரி சேர்ந்த காரியார். மூன்றாவது அனுபவித்த மாதிரி ஒன்று இரண்டு பெரிய மாட்டு பத்து எழுபத்தி ஒன்பது. நான்காவது ஒன்பது போதுமே போதுமே கிடைக்காம ஒன்றல்ல இரண்டுல பத்து இளங்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டுல பத்து வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேனி தேனி மாவட்டம் கம்பம் தினேஷ்குமார் கூடலூர் எஸ் சரவணார். இரண்டாவதா தேனி மாவட்டம் வேம்பு காரியா. நான்காவதா முத்தலாமணி மதத்தூர் சரவணார். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியார். ஐந்தாவது மூன்று தேனி மாவட்டம் தேவாரம் கூட்டாண்டத்தை சேர்ந்த மணி சுரேஷ் சொன்னா.
ஆ
ஆறாவது
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. பையன் பையன் எல்லா மாடையும் காமிக்கணும். ஆ அப்படியே போங்க பையன்.
மாவட்டம் கருணாபதி ஊக்கப்பட்டு மணியா அண்ணே பைக் வந்துருக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டூர் பெரிய பத்து வடிவார். முதல் பரிசு பெரியவருக்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தம்பி பைக் வந்துருக்கேன். மாவட்டம் தொண்ணூத்தி ஒன்றல்ல ஒன்றல்ல பத்து வடியார். முதல் பரிசு பெரு அப்ப இந்த பைக் பையன் உங்க ஓரத்தில் இப்பவே ஏழு அடி இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட என்னத்துக்கு பொண்ணு ஏறுறது?
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு ஒரு தொகுப்பு பத்து அடியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து இருக்கிற தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவது முன்னேறுகிறவாறு சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டா மதிய சிறைச்சிங்கம். மூன்றாவது முன்னேறுகிற மாதிரி சமையற்பட்டு செல்ல பாண்டிய நம்மளமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கல்லுப்பட்டி குருந்தடியான் சேருவார். பொறுப்பு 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 பைக் வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன்.
சென்டரா பைக்
இரண்டாவது முன்னேறுகிற மாதிரி தேனி மாவட்டம் தேவார மச்சாண்டவர் துணை வழக்கறிஞர் மணி துரைசிங்கம். மூன்றாவது முன்னேறுகிற மாதிரி கல்லுப்பட்டி குருந்தடியான் சேருவார் நினைவாக மாந்திரம் ராஜா அண்ணாமலையம்பலம். நான்காவது சென்றில் கட்டவருக்கு ஓட்டாடி உள்ளாடி வேணாம். நான்காவது முன்னேறுகிற மாதிரி சாமியார் பட்டியா முத்தல்லா புறமா தேனி மாவட்டம் பெருமாள் பட்டி ஓட்டு பட்டியா கூடலூர் கோபு ராஜாவா சென்றில் கட்டவருக்கு ஓட்டாடி உள்ளாடி போட்டு போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி பெருந்தடியான் சேருவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கல்லுப்பட்டி பெருந்தடியான் சேர்வார் முதலாவது ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி. இரண்டாவதாக கூட்டாண்ட மர முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணார். மூன்றாவது முன்னேற்ற எட்டாவது கூட்டாண்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் மணி துரைசிங்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது முன்னேற்கிறவர் தேனி மாவட்டம் கண்ணன் சுரேஷ்குமாரா, குமாரப்பட்டி விஷால் கண்ணனா, சாமியார்பட்டி செல்லப்பாண்டி நம்மளை மாத்தின உத்தரபாணி தேவரா, கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் பேரு ராஜாவா, தேனி மாவட்டம் பெருமாள்பட்டி ஊத்துப்பட்டி சேர்ந்த மணி கரிய பெருமாள் சாமி துணையா.
காட்டுக்குடி ரோடு இருக்குல்ல, அதான் ரோடு போய்
நாயப்பன்பட்டி மதுரை மாவட்டம் ஸ்ரீகரன் ஆர் எம் சியா கல்லுவ. ஒன்றல்ல இரவு கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் பேபு ராஜாவா. போடுமே போடுமே போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. பைக் வந்து பைக் வந்து. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம். தம்பி பின்னாடி ஒரு ஸ்கூட்டி வந்து யாரு? அந்த சேப்பு வண்டி நிப்பாட்டிருங்க. பின்னாடி ஒரு சேப்பு ஸ்கூட்டி நிப்பாட்டிருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியால். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கூட்டாண்டத்தை சேர்ந்த மணி துரை சிங்கமா, முத்தல்லாபுரமா, கல்லுப்பட்டி குருந்தடியான் சேருவா, தேனி மாவட்டம். போடுவா கருப்பையா.
கேமரா வச்சிருக்க பேர்ல எத்தனை பேர் தர்றாங்க சொல்லுமா?
ஆ ஆ போங்க.
ஆ
ஆ போயிருங்கப்பா. ஹாய் ப்ரோ.
பாதி வேலை காணும்.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணைப்பெரும் தலைவர் மற்றும் சாமி மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலம். மூன்றாவது உணர்ந்து வைத்தமாறு வழக்கறிஞர் சீனிவாசா கூடலூர். நான்காவது ஒத்தாத மந்தனை கூட்டாண்டத்தை சேர்ந்த மணி சுரேஷ். நான்கு வண்டிகள் முன்னிருக்கிறார். தேனி மாவட்டம் கோட்டை காரியார். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியார். சேர்ந்துடுவா சேர்ந்துடுவா தம்பி போய்க்கு மற்ற போய்க்கு வாங்க. அந்த வீடியோ வச்சுட்டு மற்ற போய்க்கு வந்துருங்க.
சரி தம்பி.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் எம்பிடி ரோஸ் நகர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிற பெரியமாட்டு panthayam. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியால் பயன்படுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலம். மூன்றாவதாக வந்து இருக்கிற தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த பூதுராஜா வழக்கறிஞர். நான்காவதாக வந்து இருக்கிற மாதிரி எட்டாம் மந்தனார் தேவாரா கூட்டாங்கத்தை சொன்ன மதி துரைசிங்கம். நான்கு வரிகள் கடுமையான போராட்டம். போடுப்போ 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 ஓடு போடுப்போ. பைக் வாங்க பைக் வாங்க தம்பி, பைக் வந்துருங்க. வேனுக்கு பின்னாடி ஒரு பைக் வந்துருங்க. ஒன்றல்ல ஒன்றல்ல பத்து வடியா. வேணும் அப்படியே போடுமே, வேணும் அப்படியே போடுமே டிரைவரே. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ்குமாரா பசுபதியா மூக்கப்பட கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி ராஜா அண்ணாமலை. சென்டர்ல கட்ட இருக்க ஓட்டாளிகள் கவனம், இடது பக்கம் வாங்க. ஓட்டாளிகள் கவனம், இடது பக்கத்துல வாங்க. தம்பி முன்னாடி ஒரு கூட்டி நிப்பாட்டியா.
ஸ்லோவாகவே போங்க, ஸ்லோவாகவே போங்க.
நான்காவது அண்ணன் மாதிரி தேவார ஒத்தாட்டம் பண்றா கூட்டாண்டத்தை சேர்ந்த மதி துரை சிங்கம். நான்கு வடிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் எம்பிடிசி செட் மற்றும் போஸ் நகர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கடுமையான போராட்டத்திற்கு பெரு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி விருந்தடியான் சேர்வாய். கடுமையான போராட்டத்திற்கு பெரு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? வலது பக்கத்துல பஸ் இருக்கிற ஓட்டாளிகள் கவனம். முதலாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி. இரண்டாவதாக கூடலூர் பூபராஜா வழக்கறிஞர். மூன்றாவதாக முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன். மூன்று வடிகள் தனியாக. நான்காவதாக கூட்டாண்டத்தை சேர்ந்த நாச்சிரம்பாள் நினைவாக மதி துரை சிங்கா. பச்சைக்குடி வந்திருக்குன்னா நம்ம வேணும் அட்வான்ஸா போடுறேன். வெளியே வந்துருச்சா? அடே போட்டுமே, ஏன் போட்டுமே? அண்ணா டிரைவர் கொடி போய் வந்துட்டு போட்டுமே. பச்சை கொடிகளை மாடு பிரிக்க கூடாது, ஓட்டாளி ஓடி இருக்கவனா. கொடியில ஒரு ஆள் தான் பிரிக்கணும், ரெண்டு பேரும் பிரிக்க கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பணும். பச்சை கொடி வந்திருக்க ஓட்டாளிகள் கவனம். அண்ணே வேற நிப்பாடு போட்டுங்க, போய் திரும்புறேன். போய் சுத்துது, அங்க போய் சுத்துறேன், போனேன் டிராகன் சுத்துறேன், டிராகன் சுத்துறேன். முதலாவதா கல்லுப்பட்டி உருமடியான் சேர்வாய். இரண்டாவதா முத்தல்லாபுரம் சரவணன் வழக்கறிஞர். மூன்றாவதா கூடலூர் பூத்துராஜா வழக்கறிஞர். மூணு வடிகள் தனியாக. பச்சை கொடி வந்துருச்சு, மாடு பிரிக்காதீப்பா, மாடு பிரிக்காதீங்க, மாடு பிரிக்காதீங்க, மாடு பிரிக்காதீங்க. கொடியில ஒரு ஆள் பிரிக்க, ஒரு ஆள் மாட்டை பிரிக்காதீங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்புங்க. அடே ஏனே கத்துறது நீங்க இருக்கணும், ஓவர்கள் பக்காம இருக்கணும்.
அண்ணா எதாப்ல ஒரு முதல்ல பாருங்கப்பா. போடுங்க போடுங்க, வேணும் போயிட்டே இருந்தேன். அண்ணே போடு டிரைவருண்ணே போயிட்டே இருந்தேன்.
இங்கே அப்படியே தாண்டி நிப்பாட்டு.
அண்ணே மெதுவானே என்னண்ணே பாத்துனே பாத்துனே புல்லட் யாருண்ணே? அண்ணே இந்த சேஃப்டி டீஷர்ட் புல்லட் நிப்பாருண்ணே. தம்பி புல்லட் நிப்பாருங்க. வெளியே போய் வாப்பா, வெளியே போய் வாப்பா, மாடு திரும்பி
ஆ பைக்கா பைக்கா
போவா.
இருக்குப்பா.
போ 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 ஓட்டு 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 ஓட்டு
அண்ணே இந்த கார் யாருண்ணே? இந்த கார் யாரு போட்டியா? கார் ஓடியா? ஏத்தாப்ப மாடுப்பா, ஏத்தாப்ப மாடுப்பா, பாத்துப்பா. வெளியில வெளியில ஏத்தாப்ப மாடுப்பா. மெதுவா மெதுவா ஏத்தாப்ப மாடு பாப்பா வந்து விடுங்க. ஏத்தாப்ப மாடுப்பா, பாத்துப்பா. வேணும் மெதுவா, வேணும் மெதுவா, வேணும் மெதுவா, வேணும் மெதுவா. ஓடு ஓடு நிப்பாட்டுப்பா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி. ஓடியாரு நில்லுங்க, ஓடியாருங்களா மாட்ட விட்டுருங்க, ஓடியாரையும் மாட்ட விட்டுருங்க. தம்பி நாலு பைக் இருக்கு, உள்ள பைக் யாரும் வந்துடக்கூடாது நம்ம கமிட்டி. போடுப்பா போடுப்பா தம்பி, ஓடியாரு நின்றுட்டா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா கல்லுப்பட்டி திருநடியான் சேர்வாய். இரண்டாவதா முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. மூன்றாவதா கூடலூர் வழக்கறிஞர் பூமி ராஜா. மூன்று பெரிய கடுமையான போராட்டம். அண்ணே அந்த பின்னாடி வர பைக்லாம் யாரு? ஏத்தாப்பு மாடு மாட்டை வரதே ரொம்ப எல்லாரும் கொடிக்கு போயிட்டு வந்துருங்க. ஊடால யாரும் தம்பிடாதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தகுடி பகவதியா ராஜ்குமாரா.
ஐயா நிப்பாட்டுங்க ஐயா, எல்லாம் முன்னாடி வாங்கய்யா. ஐயா முன்னாடி வாங்கய்யா, முன்னாடி வாங்கய்யா, வாங்கய்யா.
அண்ணே ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக் யாரியா?
ஓட்டுனே ஓட்டு.
அட யாரியா பைக் இருப்பாடியா? வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடு தம்பி. அண்ணே அண்ணே இந்த பின்னாடி ஒரு பைக் இருப்பாங்க. பாப்பா அந்த பைக் இருக்கிறாரு யாருப்பா? தம்பி கமிட்டி என்ன பண்றியா? போட்டுப்பா, வேன் போடுவா தம்பி. நாலு பரிசு இருக்கு நம்ம ஏப்பா கொடியை குத்திட்டு பேச்ச குத்திட்டு இப்படி உள்ள இருந்தா என்ன பார்த்தா?
இந்த மாடை விட்டுரு. இது ஃபுல்லாக போட்டு விட்டுரு.
எல்லா பைக்கும் போடுங்கப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமி ராஜா அண்ணாமலை மாங்குளம் ஓட்டி வருகிற சாரதி பசுவதி. இரண்டாவதா தேனி மாவட்டம் சென்றில் கட்டாயிருக்கு ஓட்டாளி முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா.
வீட்டுல உட்காந்துருக்குடா.
ஆ
மூன்றாவதா தேனி மாவட்டம் கூடலூர் சேர்ந்த வழக்கறிஞர் பூமிராஜா.
இந்த அதே நிப்பாட்டுறேன்.
ஆ
தம்பி ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி நம்ம கமிட்டி வண்டி வந்தாலும் நிப்பாட்டிடுற.
ஆ
முதலில் ஒரு எடுத்து முதலாவது அண்ணன் இருக்கிற மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்துசாமியுடைய பேர் முதலாவதாக.
இதில் முன்னாடி போயிரு.
போவா.
ஆ போ. நான்காவது பரிசு கடுமையான போராட்டம். இதை விடு இதை விடு. ஆ போய்க்கா, ஓட்டிக்க ஓட்டிக்க. ஆ ஹோல்ட் ஆன். அப்படியே ஸ்லோவாக.
பேரை வாங்கிக்க.
ஆ
முதலில் எடுத்து முதலாவதாக மாவட்டம் மூன்றாவதாக அதே தேனி மாவட்டம் முத்தலாபுரம் ராஜகுமார். முன்னாடி வந்திருக்க வண்டியை சமயத்தை மாடு பிடிச்சு முன்னாடி வருங்க. பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலில் எடுத்து முதலாவதா கள்ளிப்பட்டி விருதுநகர் நினைவாக மானாமதுரை ஒன்றிய துணைப்பெரு தலைவர் முத்துசாமி மாங்குளத்தை சேர்ந்த தெய்வேந்திர நம்மள நினைவாக ராஜா அண்ணாமலை. போடுபோ போடுபோ. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் தோனி ராஜா.
ஆ மொதல் மாட்டுக்கு போனேன். அண்ணாண்ணே, மொதல் மாடு மொதல் மாடு
ஓட்டி வருகின்ற சாரதி மோகாப்பார். மூன்றாவதாக அதே தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் தலைவரார். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். அப்ப இந்த மூணு பைக் யாரு? வீடியோ பைக்கு கார்த்தியா தம்பி, யாருக்கு கார்த்தியா முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டையூர் பெருமையா மூக்கப்பனா ராஜகுமாரா?
போனேன். ஆ அப்படியே வச்சுக்க.
வேணாம், அப்படியே போடுமே. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கள்ளுப்பட்டு பெருமையார் சேர்வாய். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் வழக்கறிஞர் போது ராஜா. மூன்றாவதாக வேறு மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. மூன்று வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? ஓடுப்பு ஓடுப்பு ஓடுப்பு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கள்ளுப்பட்டு பெருமடியார் சேர்வை நினைவாக மாங்குளம் அண்ணாமலை மாடு முதலாவதாக. இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் கோபி ராஜாவுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக சைக்கிள் ரேஸ் தம்பி, சைக்கிள் ரேஸ் வந்துருங்க, சைக்கிள் ரேஸ் வழிவிடுங்க தம்பி, பின்னாடி வரு பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க சைக்கிள் என்ன ஓட்டு, பைக் மட்டும் தெரியுற, சைக்கிள் ஓடுத்தல தம்பி வந்து யாரா சைக்கிள் ஓடுவாப்பா? பின்னாடி சைக்கிள் ரேஸ் போடுப்பா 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 ஏன் போடுப்பா. ஏப்பா அந்த முன்னாடி போற பைக் ஏத்தாப்பே வர்ற வண்டியை நிப்பாட்டுப்பா. எதுக்கு பெரிய முன்னாடி தம்பி, முன்னாடி போற பைக் ஏத்தாப்பே பத்து வந்து வர கிடைங்க.
அப்படி மூணாவது மாட்டில் இருந்து வருவோம்.
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குருமடியான் சேர்வாய் அப்படியே பெருமை.
மாற போயிடுவோம். மொதல் மாட்டுக்கு போயிரு.
இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர்
மொதல் மாட்டில் சென்ட்ரா போ.
இப்போ போவா.
பேசுராஜா.
ஆமாம்,
வேண்முதா ஒரே மாதிரி போங்க. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி குருமடியான் சேர்ந்த நினைவாக மானாமதுரை ஒன்றிய துணை பெரும் தலைவர் முத்து சாமியோடு மாடு முதலாவதாக ஓட்டுநர் சாரதி பன்சூரி.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் கோபுராஜாவுக்கு மாடு இரண்டாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மூர்க்காப்பார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் மாடு மூன்றாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் எம்பிடிசி செட் மோட்டார் ரோஸ் நகர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குறும்படியான் சேர்வார் மாங்குளம் ராஜா வேண்பர்பா. மாங்குளம் ராஜா அண்ணாமலை எம்பலம் அவர் மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போது ராஜா வழக்கறிஞருடைய மாடு இரண்டாவதாக. அதை ஓட்டு பெறுகிற சாரதி மௌக்காப்பான். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் மாடு மூன்றாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி ராஜ்குமார். பத்து மணிகளிலே இரண்டு மணிகள் கடுமையான போராட்டம். வேண்படுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? அவருடைய பேர் இரண்டாவதாக. மூன்றாவது தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணன் மாடு மூன்றாவதாக.
பைக் வாங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குருந்தரியான் சேர்வு நினைவாக மதுரை மாவட்டம் மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்பலம் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் கோபுராஜாவுடைய இரண்டாவதாக. அண்ணே, அந்த இரண்டாம் மாடு பின்னாடி வர வெள்ளச்சட்டை போய் யாரு? இரண்டாம் மாடு பின்னாடி வர வெள்ளச்சட்டை போய் யாரியா? மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணார். பத்து வடிகளிலே மூன்று வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பசுவதியா மோக்கப்பனா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? போடுப்பா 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 போடுப்பா. ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனம், அவங்க மாடா அவங்க பத்திரமா வரவு ஓடிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிறாங்க. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போதுராஜா வழக்கறிஞர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தல்லாபுரை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணன். முதல் பரிசு பெறுவதற்கு பசுவதியா மூக்கப்பனா? மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி, மாங்குளம் ராஜா அண்ணாமலை அம்மனார் தேவேந்திர நம்பரம் நினைவாக.
ஆ நிப்பாட்டிங்க. ஸ்லோ.
இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போதுராஜா வழக்கறிஞர். இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம் வேண்டுவா. மூன்றாவது பெறுவதற்கு முத்தல்லாபுரம் வழக்கறிஞர் சரவணா. பத்து வண்டிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதலில் எடுத்து முதலாவதாக கல்லுப்பட்டு குடும்பரியான் சேர்வார். போடு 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 போடு. இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போதுராஜா. போடுப்பா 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 போடுப்பா. கத்தி கத்தாதீங்க, கத்தி வீட்டில் இருக்கால் கத்தாதீங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மானாமதுரை ஒன்றிய துணைப்பெரு தலைவர் முத்துசாமி, மாங்குளம் ராஜா அண்ணாமலை என்பதார் தேவேந்திரன் நம்பலம் நினைவார். தம்பி கொட்டையூர் பசூரி மாடு மாறி வரும்போது உங்க உள்ளோட்டி வண்டி நேரமா வரது ஓடிக்கிறீங்க, அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. ரெண்டு பேரும் நல்லா கிளியரா வந்துக்கிட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பேட்டை குறுந்தடியார் சேருவாய். வேன் மெதுவா போய், வேன் மெதுவா வேன் மெதுவா. இரண்டாவது முன்வைக்கமான தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் போதுராஜா.
ம்.
இரண்டு வடிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஸ்லோ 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 ஸ்லோ.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி.
ஆ அப்படியே போய்க்கோங்க போய்க்கோங்க. போங்க போங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த போதுராஜா வழக்கறிஞர். தம்பி பின்னாடி வர பைக்ல நிப்பாட்டி யாரும் வரக்கூடாது. ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பிறகு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஆ வேணாம் வேணாம், இதுலேயே போயிருங்க.
வேலூர் நம்மள நினைவாக ராஜா அண்ணாமலை வேண்பதானே வேண்பதானே. இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த பூமிராஜா வழக்கறிஞர். சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி குருமரியான் சேர்வாய். முதலில் கோடி எடுத்து முதலாவதா கல்லுப்பட்டி குருமரியான் சேர்வாய். இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூர் சேர்ந்த பூமிராஜா வழக்கறிஞர். போடுமே போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மானாமதுரை ஒன்றிய துணைத்தர தலைவர் முத்துசாமி.
ஓட்டுனே
போடுமே பேர் போடுமே. பைக் வாப்பா பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur பெசூரியா மூக்கப்பனா? kottaiyur பெசூரியா மூக்கப்பனா? kottaiyur பெசூரியா மூக்கப்பனா?
வேணாம் வேணாம், ஓட்டிக்க ஓட்டிக்க அப்படியே.
வேண்மதுவா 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 வேண்மதுவா. முதலாவதா இருந்து வைக்கப்பட்ட கல்லுப்பட்டி குருமரியான் சேர்வாய். போடுப்பா போடுப்பா. இரண்டாவதா தேனி மாவட்டம் கூடலூர் பூமிராஜா வழக்கறிஞர். இரண்டு வடிகள் தனியாக. எல்லாம் எங்க இருக்கு? எல்லாம் எங்க இருக்கு? எல்லாம் எங்க இருக்கு? ரைட்.
ஆ ரைட்டில்
முதலாவதாக கல்லுப்பட்டி விருந்தடியான். அண்ணே, இந்த ட்ராக்ல வர்ற வண்டியில வந்துருக்கனே. காரு பைக்ல வாங்கினேன், காரு பைக்ல வாங்கினேன் வாங்கினேன். இந்த ட்ராக்டத்தை சேர்ந்த மதி துரை சிங்கம் அவர்கள் நான்காவதாக.
அண்ணா, ரோட்ல நிக்காதீங்க, மாடு வந்துட்டு இருக்கு. நடுவில் நிக்காதீங்க, ஓரமா இருக்க மாடு ஏறிடு.
எல்லாரும் பொறுமையா இருக்குங்க. அந்த மாட்டு ஓட்டி உள்ள சாமி மணி அண்ணே போடுமே, நமக்கு வேணும்.
சொல்ற கேளுங்க, நல்லா ஓரமா இருக்கு பாருங்க.
அங்க.